ஹாய், அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். பாருங்கள், இதில் தான் நான் பில்லு கட்டுவேன். இன்னும் கயிறில் பில்லு கட்ட தெரியாது. பில்லு பார்த்திங்களா, அங்கே இங்கேயும் கொஞ்சம் கொஞ்சமாக அறுத்து போட்டிருக்கேன். மணி 5:30 ஆயிடுச்சு. பால் வேறு கறக்கணும். மாட்டுக்கெலாம் இன்னும் தண்ணி வைக்கல. போய் பில்லெல்லாம் கட்டி வச்சுட்டு பால் கறந்துட்டு பண்ணைக்கு போகணுங்க. 6 மணிக்குள்ளே இன்னும் அரை மணி நேரத்தில் எல்லா வேலையும் டக்கு டக்குன்னு முடிக்கணும். எப்படி பண்ணோன்னு தெரில, பண்ணிடலாம். டெய்லியும் பண்ணுறது தானே, நம்மளால் முடியாதா? பார்த்துக்கலாம். வீடியோலாம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். என்ன மாதிரி ஒரு சின்ன விவசாயிக்கும் சின்ன யூடியூபருக்கும் கண்டிப்பாக சப்போர்ட் கொடுங்க. உங்கள் சப்போர்ட் இல்லாமல் நாங்களும் அடுத்த ஸ்டெப்புக்கு போக முடியாது. கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் எனக்கு தேவை. நான் வந்துட்டு விவசாயி சார்ந்த வீடியோ தான் போடுறேன். டெய்லி ரெகுலராக போட ட்ரை பண்ணுறேன். ஒவ்வொரு வீடியோ பண்ணும்போது இதுதான் சொல்கிறேன், என்னால் முடியல, எதான் கஷ்டம். எல்லா வேலையும் பார்த்துட்டு அந்த வீடியோ எடுத்து இன்றைக்கி அந்த போடணும் அப்படிங்கிற மாதிரி மெயின் செட்டுக்கு இன்னும் வரல. ரெகுலராக போடணுன்னு முடிஞ்ச வரைக்கும் டெய்லி என்னென்ன வேலை பார்க்குறேன், என்னென்ன விவசாய வேலை போயிட்டுருக்குன்னு கண்டிப்பாக உங்கள் கூட நான் ஷேர் பண்ணிக்க. வீடியோலாம் பிடிச்சிருந்தா கொஞ்சமாக லைக்கும் நிறைய சப்ஸ்கிரைபரும் பண்ணிவிட்டு போங்க. Thank you.